Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். சக்தி பீடங்கள் பகுதியில் நம்ம தொடர்ந்து நிறைய அற்புதமான தேவியின் திருத்தலங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அம்பிகையினுடைய உடல் பாகங்கள் சிதறி விழுந்த இடங்கள் இந்தியாவில் மட்டுமல்ல, பக்கத்து நாடுகள்லையும் இருக்கு. அந்த இடங்களுக்கு சக்தி பீடங்கள்னு பேர். அங்கே உள்ள கோவில்களுக்கு போய் நாம் வழிபாடு செய்கிற போது நம்முடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. அதனால தான் சக்தி பீடங்கள் அப்படின்ற ஒரு பகுதியை நம்ம விஸ்வம் விஷுவல்ஸில் ஆரம்பித்து ஒவ்வொரு கோவிலினுடைய சிறப்பையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு நாம பார்க்க போற சக்தி பீடம் ஜசோரேஸ்வரி சக்தி பீடம். இது எங்க இருக்கு தெரியுமா? வங்காளத்துல இருக்கு. வங்காளத்துல ஜெசீர் அப்படின்ற இடத்துல இருக்கு. கோவில் பேரு ஜசோரேஸ்வரி சக்தி பீடம். இந்த ஜெசீர் பகுதியை ஆட்சி செய்த மன்னர் தான் இந்த கோவிலுக்கு நிறைய திருப்பணி பண்ணியிருக்கார். இங்க அம்பாள் எப்படி இருக்கிறாள் தெரியுமா? ஒவ்வொரு கோவில்லையும் அம்பிகை எப்படி இருக்கிறாள் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சில இடங்கள்ல சாந்த சொரூபமா இருக்கிறா, சில இடங்கள்ல உக்கிரமா இருக்கிறா, சில இடங்கள்ல அவளுக்கு மூர்த்தமே கிடையாது, தீப வடிவில் இருக்கிறாள், சில இடங்கள்ல அவ தூண் வடிவில் இருக்கிறாள், சில இடங்கள்ல அவ நதியாக இருக்கிறாள். கோவிலே கிடையாது, அந்த நதி தான் சக்தி பீடம். இந்த மாதிரிலாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த சக்தி பீடத்துல அம்பாள் உக்கிரமான காளி ரூபத்தில் இருக்கிறாள். உக்கிர சொரூபிணியாக அம்பாள் இருக்கக்கூடிய சக்தி பீடம் தான் இந்த ஜசோரேஸ்வரி சக்தி பீடம். இந்த ஜெசீர் ஆட்சி செய்த மன்னர் இந்த கோவிலுக்கு நிறைய திருப்பணி பண்ணார் இல்லையா? இந்த கோவிலுக்கு கட்டிடம் கட்டும்போது, கட்டிட பணிகள் கட்டும்போது செய்யும்போது அந்த கட்டினவர் பேர் வந்து அனாரி. அவர் எப்படி கட்டினார்னா, ஒரு திரைப்பட பாடல் கேட்டிருக்கிறீங்களா? 1000 ஜன்னல் வீடு அப்படின்னு வருமே. 1000 ஜன்னல் வச்ச வீடு உண்டு தமிழ்நாட்டில், காரைக்குடி பக்கத்துல 1000 ஜன்னல் இருக்கு அந்த வீட்டில், அரண்மனை மாதிரி இருக்கும் அந்த செட்டிநாடு பக்கத்துல. அதை தான் தமிழ் சினிமாவில் திரைப்படத்தில் 1000 ஜன்னல் வீடு அப்படின்னு சொல்லி எழுதுனாங்க. அது மாதிரி இந்த கோவிலுக்கு கட்டிடம் கட்டின, கட்டிடப்பணி செய்த அனாரி என்பவர் 100 கதவு வச்சு கட்டினாராம். கோவிலுக்கு அதிகபட்சம் எத்தனை கதவு இருக்கலாம்? எத்தனை வாசல் இருக்கோ அத்தனை கதவு. நம்ம எல்லாம் கோவில்களுக்கு போகும்போது 4 வாசல் உள்ள கோவில்கள் பார்த்துருக்கோம். ஏன்னா 4 வீதிகள்லையும் வாசல் இருக்கும். தெற்கு கோபுரம், வடக்கு கோபுரம், கிழக்கு கோபுரம், மேற்கு கோபுரம் அப்படி சொல்லுவோம் இல்லையா? சந்நிதிகளுக்கான கதவுகள் அப்படி எடுத்துக்கலாம். ஆனால் இந்த கோவிலில், இந்த சக்தி பீடத்தில் 100 கதவுகள் வச்சு அனாரி என்பவர் கட்டிடம் கட்டி கொடுத்தார்.
ஆனால் இப்போ போனால் நம்ம அதெல்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா அந்நியர் படையெடுப்பின் போது அந்த கதவுகள் எல்லாமே சிதைக்கப்பட்டு விட்டது. இந்த கோவிலுக்கு போய் நம்ம வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக அம்பிகை எதிரிகளிடமிருந்து நம்மை காப்பாற்றி தருவாள் என்பது நம்பிக்கை. இங்க இருக்கக்கூடிய பைரவருக்கு, ஒவ்வொரு சக்தி பீடத்துக்கும் பைரவர் தான் காவல் தெய்வம் இல்லையா? இந்த சக்தி பீடத்திற்கு, இங்கே உள்ள சக்தி பீடத்திற்கு காவல் தெய்வம் சண்ட பைரவர். அஷ்ட பைரவர்னு சொல்றோமே, அஷ்ட பைரவர்ல ஒரு பைரவர் தான் சண்ட பைரவர். அவர் தான் இங்கே காவல் தெய்வமாக இருக்கிறார். நீங்க எப்பயாவது வங்காளத்துக்கு போனீங்கன்னா வாய்ப்பு கிடைச்சதுன்னா ஜசோரேஸ்வரி சக்தி பீடத்திற்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.